வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. மீண்டும் ரோந்து வாகனம் எனும் சீரியஸில் நம்ம இன்னைக்கு எழுபதாவது நாளில் இருக்கோம். இந்த எழுபதாவது நாளில் முக்கியமான ஒரு கான்செப்டை நம்ம பார்க்குறோம் பயாலஜியில். நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, நூறு நாள் பயிற்சியில் இன்னைக்கு எழுபதாவது நாளில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். எஸ்ஐ எக்ஸாம் எழுதுகிற தேர்வர்களுக்காக வைரஸ் நோயை பற்றி நம்ம பார்க்கலாம். வைரஸ் நோயின்றது என்ன அப்படின்னா, உயிர் உள்ள செல்களில் மட்டும்தான் இது உயிர் வாழும். அப்போ இது பாக்டீரியா கூட கம்பேர் பண்ணும் பொழுது ரொம்ப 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 சின்னது, கிட்டத்தட்ட பத்தாயிரம் மடங்கு சிறியது. அதான் அந்த இடத்துல பார்க்குறோம். Viruses are small microscopic infectious agents that can multiply only inside the living cells. உயிருள்ள செல்களில் மட்டும்தான் இது நோயை வந்து பரப்பும். அது மட்டும் இல்லாமல் they are made up of a protein. இது புரதத்தால் மட்டும்தான் சூழப்பட்டிருக்கும். அந்த ஒரு தகவலை தெளிவாக நம்ம பார்த்துக்கணும். இது டிஎன்ஏவா, இதனுடைய மரபு பொருள் டிஎன்ஏவும் இருக்கலாம், ஆர்என்ஏவும் இருக்கலாம். சரிங்களா? That protein covers a central nucleic acid molecules, either R N A, D N A. The amount of proteins, அந்த புரோட்டீன் நம்ம சொன்னோம் இல்லையா, the amount of proteins varies from sixty percentage to ninety-five percentage rest in nucleic acid. சரிங்களா? இது முழுமையா அதனுடைய சதவீதத்தை புரதம் அறுபதுல இருந்து தொண்ணூத்தைந்து சதவீதத்தை கொண்டுள்ளதா இருக்கு. சரி, இந்த வைரஸால் ஏற்படுற நோய்கள் என்னென்னலாம் இருக்குன்றத நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். என்னென்ன வைரஸ் நோய் இருக்கு அப்படின்னா, சாதாரண சளியிலிருந்து பலவிதமான அம்மை நோயிலிருந்து இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இப்போ வைரஸ் நோய் எடுத்துக்கணும்னா common cold, mumps, measles, viral hepatitis, dengue fever, chikungunya, chicken pox, poliomyelitis. சாதாரண சளியை வந்து தடிமல், அதாவது தடிமல்னு சொல்லுவோம். புட்டாளம்மை, வட்டார வழக்கில் பொண்ணுக்கு வீங்கி அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்கு அழைக்கிறது. தட்டம்மை, கல்லீரல் அழற்சி, டெங்கு காய்ச்சல், சிக்கன் குன்யா, சின்னம்மை, இளம்பிள்ளை வாதத்தை தான் போலியோ மைலிட்டிஸ்ன்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இத்தகைய நோய்கள் எல்லாத்தையுமே பரப்புறதா நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த நோய் என்னென்ன வைரஸ் எல்லாம் பரப்புது, என்ன காரணத்தால அது பரவுது, அது தாக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன, என்னென்ன அறிகுறிகள் இந்த நோய் ஏற்பட்டா ஏற்படக்கூடும் என்பதை ஒன் பை ஒன்னா தொகுத்து கொடுத்துருக்குறோம் பைலிங்கல்ல. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். வைரஸ் நோய்கள், வைரல் டிசீஸை பத்தி நம்ம பார்த்துடலாம். சாதாரண சளி, காமன் கோல்டு வந்து என்ன அப்படின்னா, என்ன வைரஸால் அது தாக்குதுன்னா ரைனோ வைரஸ். நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த ரைனோ வைரஸ். இதில் எந்த விதமான ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷனோ இல்லை எதை போட்டாலுமே இது வந்து சரியாகாது. காரணம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வைரஸ்களுடைய தொகுப்பாக தான் இது காணப்படும். இதனால இதுக்கு எந்த விதமான மருத்துவ சிகிச்சை நம்ம எடுத்தாலுமே வந்தா ஒரு வாரம் இருந்துட்டு தான் போகும். சரி, இது எதை எந்த பகுதி இது பாதிக்கும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சுவாச பாதை, நீர்த்திவளைகள், வாட்டர் டிராப்லெட் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லலாம். ஒருத்தர் தும்பும் போதோ இல்லை அவங்க நீர்த்திவளைகள் மேல்படும் போதோ இது வந்து ஒருத்தரிடமிருந்து இன்னொருத்தருக்கு பரவ வாய்ப்பு இருக்கு. என்னென்ன ஒரு மேஜரான சிம்டம்ஸ் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா ஆஹ் மூக்கடைப்பு, கோழை வெளியேற்றம், தொண்டை வலி, இரும்பல், தலைவலி, இது மாதிரி இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது தனியாக சிம்டம்ஸ் நான் பார்த்துக்கணும் தான் போகணும் அப்படின்றது மாதிரிலாம் கிடையாது. இது ஈஸியாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. So come to the next point நம்ம போயிடலாம். என்ன நெக்ஸ்ட் டிசீஸ் என்ன இருக்கு அப்படின்னா டிசீஸ் புட்டாளம்மையை பற்றி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மம்ஸ். இந்த புட்டாளம்மை பொண்ணுக்கு வீங்கின்னு தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா வட்டார வழக்கில். நோய் காரணி காசிட்டிவ் ஏஜென்ட் என்னன்னா மம்ஸ் வைரஸ். இது என்ன வகையை சேர்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆர்என்ஏ வகையை சார்ந்தது. பாரோமிக்சோ வைரஸ்னும் இதை அழைக்கிறாங்க. இது என்னென்ன பகுதியை இன்ஃபெக்ஷன் ஆகும், நோய் தொற்றும் பகுதியாக பார்க்கப்படுதுன்னா சாலிவரி கிளாண்ட், உமிழ்நீர் சுரப்பியை வந்து அஃபெக்ட் பண்ணும். இது எந்தெந்த வகையில பரவுது, ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுது அப்படின்னா டிராப்லெட் இன்ஃபெக்ஷன், நீர் திவலைகளால, உமிழ்நீர் மற்றும் நீர் திவலைகளால பரவுறதா நம்ம பார்க்கணும். சரிங்களா? என்லார்ஜ்மெண்ட் ஆஃப் பரோடைட் கிளாண்ட், சரிங்களா? மேலெண்ண சுரப்பில் இருக்கிற அந்த சுரப்பி முழுமையா வீங்கிடும். அதனால அவங்களால வாய் அசைச்சோ இல்லை சாப்பிட்றது கூட கொஞ்சம் கடினமான சூழல் ஏற்படும். ஸோ புட்டாளம்மையை பற்றின தகவலை நம்ம முழுசா பார்த்தாச்சு. அடுத்து வைரல் ஹெப்படைட்டிஸை நம்ம பார்க்குறோம். வைரல் ஹெப்படைட்டிஸ் தான் கல்லீரல் அழற்சின்னு நம்ம பார்க்குறோம். ஹெப்படைட்டிஸ் பி என்னும் வைரஸால தான் இது ஏற்படுது. ஹெப்படைட்டிஸ் பி என்ன பகுதியை தாக்கும்? கல்லீரல் அழற்சி கல்லீரலை தான் தாக்கும். இது தனியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைக் that நம்ம புரிஞ்சுக்கினா போதுமானது. இது என்னென்ன வழியால ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவ சூழல் ஏற்படுதுன்னா பேரண்டல் ரூட் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன், பெற்றோர் வழி இரத்த பரிமாற்றத்தால இது இந்த நோய் வந்து மருவர்கிட்ட இருந்து மற்றொருவருக்கு கடத்தப்படுது இல்லை ஏற்படுது. சரி, என்னென்ன அறிகுறிகள் இதுக்கு தென்படலாம்? ஃபுல்லாமே கல்லீரல் பாதிப்படையும். இதன் விளைவாக மஞ்சட்காமாலை, கண் இது மாதிரியெல்லாம் இருக்கிறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காய்ச்சல், மஞ்சள் நிறத்தில் இருக்கிற கான்செப்டுக்கு மாறும். வயிற்று வலி இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். Yellowish eyes, jaundice, liver damage, fever and pain the abdomen, அடிவயிற்று வலி அதிகமாக ஏற்படும்.
கல்லீரல் அழற்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம சின்னம்மையை பத்தி நம்ம பார்த்துடலாம். சின்னம்மை, சிக்கன் பாக்ஸ்ன்னு ஆங்கிலத்துல நம்ம கூறுவோம். இந்த சிக்கன் பாக்ஸ் என்ன வைரஸால ஏற்படுது அப்படின்னா வேரிசெல்லா ஜோஸ்டர் என்ற வைரஸால ஏற்படுது. வேரிசெல்லா ஜோஸ்டர் இது என்ன டைப் சேர்ந்தது? டிஎன்ஏவா ஆர்என்ஏவா அப்படின்னா ஆர்என்ஏ, சாரி டிஎன்ஏ வகையை சேர்ந்தார். இது என்னென்ன பகுதிகளெல்லாம் தாக்கும்? ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், சுவாச பாதையே தாக்கிடும். ஸ்கின்னு, நர்வ் சிஸ்டம், சுவாச பாதை, தோல், நரம்பு மண்டலம், இது மூணு பகுதியுமே அஃபெக்ட் பண்ணும். பரவும் முறை என்னென்ன முறைகளில் இது பரவுது? சேம் அதே தான், வாட்டர் டிராப்லெட்ஸ். சரிங்களா? டிராப்லெட் இன்ஃபெக்ஷன் இல்லைனா டைரக்ட் நேரடி தொடர்பு மூலமாகவும் பரவும். என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? முகத்திலோ உடலிலோ ஆங்காங்கே சிறு சிறு கொப்பளங்கள் போன்ற பரவலாக காணப்படும். தோல் அரிப்பு, லேசான காய்ச்சல், இதெல்லாமே ஏற்படுறதுதான் இந்த கான்செப்டா நம்ம பார்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் இளம்பிள்ளை வாதத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இளம்பிள்ளை வாதம், போலியோ, போலியோ மைலிட்டிஸ். இப்போ இந்தியாவில் இளம்பிள்ளை வாதம் என்பது வந்து கிடையாது அநேகமா. என்ன அப்படின்னா முழுவதுமா விரட்டி அடிக்கப்பட்டுடுச்சு. ஆனாலுமே அதுக்கடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த போலியோ என்ற நோய் வந்துடக்கூடாது என்பதற்காக தான் ஒரு தடுப்பாக இந்த வாய்வழி போலியோ சொட்டு மருந்து இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு வரோம். சரி, இந்த நோய் என்ன வைரஸால பரவுதுன்னா வைரஸ் பேரே போலியோ தான். போலியோ இது என்ன டைப்னா ஆர்என்ஏ டைப்பு. இந்த வைரஸ் ஒரு மனிதனை, ஒரு ஒரு குழந்தையை அஃபெக்ட் பண்ணுதுன்னா மூளை, ஸ்பைனல் கார்டு, இன்டெஸ்டைன், குடல், மூளை, தண்டுவடம், இந்த மூன்று பகுதியுமே அஃபெக்ட் ஆகும். இது எதனால பரவுது அப்படின்னா மலக்கழிவு கலந்த அசுத்தமான உணவு, அசுத்தமான நீர், அதே போல நீர் திவலைகள், இரண்டு விதமத்தாலுமே பரவும். நீர் திவலைகள், வாய்வழி, மலத்து. சரிங்களா? இதனால அதிகப்படியாக அந்த நோய் வந்து ஏற்படுது. என்னென்ன காரணங்கள் ஏற்படும் அப்படின்னா அந்த நோய் வாய்ப்பட்ட குழந்தை ஒன்று மன வளர்ச்சி கம்மியாக போயிடும், இல்லைன்னா உடல் அளவில் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஸ்ட்ரோக் வந்தால் எப்படி ஆகுமோ அது போலவோ, இல்லை லைக் that அவங்க வந்து ஒரு உடல் ஊனமான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அதுதான் காய்ச்சல், தசை விறைப்பு, வலுவிழத்தல், பக்கவாதம், சுவாச கோளாறு போன்ற எல்லா கான்செப்டுமே, எல்லா அறிகுறியுமே இந்த நோய் தொற்றான குழந்தைக்கு ஏற்படும். சில குழந்தைகள் இதனால வந்து உயிரிழந்துறதுக்கு அபாயமும் ஏற்படும். அதுக்கடுத்து டெங்கு காய்ச்சலை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? டெங்கு ஃபீவர். டெங்கு ஃபீவர்ன்றது என்ன வைரஸால் ஏற்படுதுன்னா டெங்கு வைரஸ் அல்லது ஃப்ளேவி வைரஸ். சரிங்களா? D E N one two four virus. இது போல இதுக்கு பெயரு இந்த வைரஸுக்கு மூன்று விதமாக கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த பகுதிகளை இது தாக்கும் அப்படின்னா தோலையும் ரத்தத்தையும் இது முழுமையாக தாக்கிடும். ஸ்கின் அண்ட் பிளட்டை தாக்கிடும். என்னென்ன காரணத்தால இது பரவுது, எந்த வழியில இது பரவுது அப்படின்னு நம்ம பார்த்தா கொசு, ஏடிஸ் ஏஜிப்டி என்ற ஒரு வகையான மஸ்கிட்டோவால இது பரவுது. என்னென்ன சிம்டம்ஸை கொண்டு பண்ணலாம், சிவியரான ஒரு ஃபீவர் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஜாயிண்ட்ல ரொம்ப பெயின் இருக்கும். மற்றதெல்லாமே நார்மலாக இருக்கிற ஃபீவர் போல தான், குளிர் நடுக்கம், தலைவலி இது போல் அதிகமாக இருக்கும். இதுக்கும் சிக்கன் குன்யாவுக்கும் என்னன்னா கடத்துகிற ஏஜென்ட்டு அதே கொசு தான், அதே சிம்டம்ஸ். ஆனால் அந்த ஜாயிண்ட்ல ஸ்வெல்லிங் அதிகமாக இருக்கும், அதிகப்படியான வீக்கங்கள் இருக்கும். அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதுக்கடுத்து இந்த சிக்கன் குன்யாவை பார்க்குறோம். நோய் காரணி, சிக்கன் குன்யாவை பரப்புகிற வைரஸ் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆல்பா வைரஸ் நம்ம சொல்லலாம். என்ன வைரஸ்? Alpha virus. இதுக்கு இன்னொரு பெயர் என்ன சொல்லலாம்? தோகோ வைரஸ். அதான் இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்குறோம், தோகோ வைரஸ். சரி, எந்தெந்த பகுதியை இந்த நோய் அஃபெக்ட் ஆச்சுன்னா தாக்குது அப்படின்னு பார்த்தா டைரக்டா நர்வ் சிஸ்டம், நரம்பு மண்டலத்தை முழுமையா தாக்கிடுது. என்ன இது பரவ, எதனால இது பரவுது அப்படின்னா மஸ்கிட்டோ, மஸ்கிட்டோ வெக்டர், அதாவது ஏடிஸ் ஏஜிப்டி என்ற வகையான கொசுவால தான் இது பரவுது. சரி, இது அறிகுறி என்ன அப்படின்னா fever, joint pain, headache and joint swelling. நான் ஆல்ரெடி சொன்ன ஃபீவர் எல்லாமே தான் இருக்கும். கூடுதலாக மூட்டுக்கல்ல வலியும் இருக்கும், மூட்டுக்கல்ல வீக்கமும் இருக்கும். ஸோ இந்த அறிகுறி ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்து புரிஞ்சிருச்சு. சரி, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த வைரஸ் நோய்களை நம்ம பார்த்தாச்சு. வேற என்ன மாதிரி கேள்விகள் கேட்கிறான்னா, காற்றில் பரவும் நோய் எது, நீரில் பரவும் நோய் எது என்றது போல கேள்விகள் அதிகப்படியா இருக்கு. அது என்ன சார் காற்றில் பரவும் நோய், நீரில் பரவும் நோய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னா, இந்த காற்றில் பரவும் நோய் காச நோய், காற்றில் பரவும் நோய் காச நோய் அப்படின்றது போல ஒன்லைனரா அது மட்டும் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். மற்றது என்னெல்லாம் இருக்குன்ற அந்த கான்செப்டை இப்போ பார்த்துடலாம். சரிங்களா? முதற்கட்டமா ஏர்பான் டிசீஸை பார்த்துட்டு போகிறோம். காச நோய், டியூபர்குலோசிசம், அதுதான் டிபி சொல்லுவோம் சுருக்கமாக. கக்குவான் இருமல், டிப்தீரியா, சின்னம்மை, சிக்கன் பாக்ஸ், பொண்ணுக்கு வீங்கி, அதுதான் புட்டாளம்மை, மிசில்ஸ், தட்டம்மை, இன்ஃப்ளூயன்ஸா. சரிங்களா? இதை பற்றியெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏழு வகையான நோய் தான் எதில் பரவுறதுன்னு நம்ம பார்க்குறோம். காற்று வழியாக பரவும் நோய்களுக்கு எடுத்துக்காட்டுகளாக பார்க்கணும். அதுக்கடுத்து நீரில் பரவும் நோய் எது எதெல்லாம் இருக்கு மொத்தமாக தொகுத்து நம்ம பார்த்துட்டு போகிறோம். சரிங்களா? அதை பற்றி பார்த்துடலாங்களா? ஸ்ப்ரெட்டு த்ரூ வாட்டர், நீரில் வழியாக பரவுது. சரிங்களா? டிசென்ட்ரி, டைரியா, வாந்தி பேதி, வயிற்றுப்போக்கு, டைபாய்டு, hepatitis, poliomyelitis, cholera இது எல்லாமே எந்த வழியாக கடத்தும்? நீரின் மூலமாக கடத்தப்படுறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு பார்த்த டிசீஸ்ன்ற டாபிக்ல இருக்கிற அனைத்து விதமான தகவல்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தேர்வு கண்ணோட்டத்தில் நிச்சயமா பயனுள்ளதாகவும் இருக்கும். நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசிக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆர்வமுள்ள மாணவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.